அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு குறுகிய பாலம் ஒன்று ஆறோட நடுவில் இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த பாலத்தை கடக்கிறதுக்காக இரண்டு ஆடுகள் பாலத்துக்கு பக்கத்தில் வந்துச்சுங்களாம். ஒரு ஆடு பாலத்தோட ஒரு முனையிலையும் இன்னொரு ஆடு பாலத்தோட மறுமுனையிலையும் வந்து நின்றுச்சுங்களாம். அந்த பாலத்தை ஒரு நேரத்தில் ஒருத்தவங்க மட்டும்தான் கடக்க முடியுமா? இது தெரிஞ்சும் ரெண்டு ஆடுகளும் பாலத்தை கடக்கிறதுக்காக ஒரே நேரத்தில் ஏறி பாலத்தோட நடுவில் வந்து நின்றுச்சுங்களாம். முதலாவது ஆடு, எனக்கு முதல்ல வழிவிடு, நான் போகணும் அப்படின்னு சொல்லுச்சான். உடனே இரண்டாவது ஆடு, நான் தான் முதல்ல வந்தேன், அதனால எனக்கு தான் நீ வழிவிடணும் அப்படின்னு சொல்லுச்சான். இப்படியே ரெண்டு ஆடும் விட்டு கொடுக்காம சண்டை போட ஆரம்பிச்சதுங்களா. சண்டை போடும்போது இரண்டு ஆடுகளோட கால்களும் பிடிமானம் இல்லாததால தவறி ஆறுல விழுந்துச்சுங்களா. ஆத்துல விழுந்ததும் இரண்டு ஆடுகளும் தங்களோட தவறை நினைச்சி ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்களா. கடைசியில இரண்டு ஆடுகளும் தண்ணீர்ல மூழ்கி இறந்து போச்சுங்களா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா விட்டு கொடுக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளைக்கு சந்திப்போம். நன்றி.